அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. இப்போ நேத்து இதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து ஒரு திருநம்பி கூட்டிட்டு வந்துட்டாங்க. அந்த பையன் வந்து எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்க கிடையாது. இப்போ வந்து அவர் எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இருக்கா. அப்படி அவரை நம்பி ஒரு பொண்ணு வந்துருச்சு. அப்புறம் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, பசங்க இந்த மாதிரி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் சொன்னேன், ஸ்டேஷனில் போய் கொடுங்க சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டேஷனில் இருக்கவங்க அவ்வளோ அழகா சூப்பராக டீல் பண்ணி அனுப்பியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் வந்து இப்போ எத்தனை திருநம்பிகள் இப்போ வெளியில வந்திருக்காங்க, இன்னும் எவ்வளவு இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த மாதிரி மேல ரெஜிஸ்டர் பண்ணி உங்ககிட்ட வர்றவங்க வந்து உங்ககிட்ட என்னென்ன மாதிரியான ஐடியாஸ் கேட்பாங்க, என்னென்ன மாதிரியான ஒரு நிலையில உங்ககிட்ட வராங்க?
மேம், அவங்க மேலா வந்து ரெஜிஸ்டர் பண்ணாலுமே திருநம்பி அந்த சமுதாயத்துல அவங்க இருக்கதான் செய்யறாங்க. திருநம்பிகள் இருக்காங்க அப்படின்னா இன்னொரு திருநம்பி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஒரு திருநம்பியோட ஹெல்ப் இல்லாம இன்னொரு திருநம்பி எங்கேயுமே போக முடியாது. என்னதான் அவங்க Surgery பண்ணாலும் பிஃபோர் that சர்ஜரிங்கிறத நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன். இப்ப என்னோட ஈக்குவலா ஒரு நான் தான் ஃபர்ஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். என் கூட என்னோட ஜென்ரேஷன்ல ஒரு 5-6 பேர் பண்ணிருக்கோம். அதுக்கடுத்து.